சமீப காலமாக ஆப்கானிஸ் உள்ள தாலிபன்ஸ் அல்லது தலிபன்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். இந்த தாலிபன்ஸை பற்றியான பேச்சு அதிக அளவில் இருக்குது. அதற்கு என்ன காரணம்? ஒன்று வந்து அவங்க அமைதியான முறையில் பல நலத்திட்டங்களையும் பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய திட்டங்களையும் அவங்க வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இது மற்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, ஒரு ஷாக். இப்போ வந்து ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தாலிபான்ஸ். நம்ம நிறைய பேர் படிச்சிருப்போம், இது மாதிரி ஏதாவது ஒரு தீவிரவாத செயல் இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் தாலிபன்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி அதை வந்து தாலிபான்களை கொச்சைப்படுத்துவார்கள். அதாவது அதிதீவிரமான பழம் கருத்துக்களை கொண்டவர்கள் தான் தாலிபான்ஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுவாக இருக்கு. இந்த ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய இயற்கை வளத்தை கொண்ட ஒரு நாடு. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்கான் கிங்ஸ் அவங்க தான் பல்வேறு சண்டைகளை வந்து நடத்தி வெற்றி பெற்றார்கள். உங்களுக்கு தெரியும் பானிபட் வார், மற்றபடி இந்தியாவில் நடந்த பல மிகப்பெரிய போர்களில் ஆப்கான் வீரர்கள் இருந்தாங்க. இப்படி மிகப்பெரிய வரலாற்றை கொண்டவர்கள் தான் ஆப்கான்ஸ். ஏன் ஆப்கான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆப்கான் அப்படிங்கிற ஒரு நாடு, அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் ஆப்கான்ஸ். இதில் கிட்டத்தட்ட 80% மக்கள் வந்து பாக்தூன்ஸ் ஆர் பாஸ்தான்ஸ் ஆர் பத்தான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்தூன்ஸ் அப்படிங்கிறது ஒரு சுன்னத் இஸ்லாம் பிரிவை சார்ந்த ஷரியத்லாவை மிகவும் சரியான முறையில் அமல்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த தாலிபான்ஸ். அந்த பக்தூன் அல்லது பத்தான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே 6 அடிக்கு மேலே தான் இருப்பாங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ஸே பார்த்தா அந்த டர்பன், அப்புறம் ஒரு அங்கி, இந்த மாதிரிலாம் கட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு ஜெய்ஜாண்டிக் உருவமாக இருப்பார்கள். இவங்களை பொறுத்தளவில் இந்த ஷரியத் லா அப்படிங்கிறது இஸ்லாமிக் லா, அதை முழுமையாக இவர்கள் பின்பற்றுவார்கள். அது மட்டுமல்ல, எல்லா மக்களும் இதை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தானை வந்து ஒரு காலத்தில் ரஷ்யா வந்து ஆக்கிரமித்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் முஜாஹதீன்ஸ் அவங்க இருந்தாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் பாகிஸ்தான், சவுதி அரேபியா, அமெரிக்காவில் அதனுடைய உளவு ஸ்தாபனம் CIA இவர்களெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 90,000 ஆப்கான்ஸுக்கு வந்து மிலிட்ரி ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து ரஷ்யாவிற்கு எதிராக, ரஷ்யா ஆதரவு தருகின்ற அந்த முஜாஹிதீனுக்கு எதிராக போரிடுவதற்கு அவர்கள் பயிற்சி கொடுத்தார்கள். இப்படி பயங்கரமான குழப்பம் இருந்துச்சு. அப்புறம் வந்து ரஷ்யா ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியே போயிட்டாங்க. ரஷ்யாவே தோற்று போச்சு. ஆப்கானிஸ்தானில் போய் இதுவரையிலும் யாரும் வெற்றி பெற்றாகவே இல்லை. ரஷ்யா தோற்ற பின்பு 1996லேருந்து 2001 வரலும் 5 வருஷம் வந்து கடுமையான ஒரு உள்நாட்டு குழப்பம் இருந்துச்சு, உள்நாட்டு சண்டை வந்துச்சு. அந்த சமயத்தில் தான் முல்லா ஒமர் அவர்களுடைய தலைமையில் தலிபான்கள் வந்து 2001லேருந்து 2006 வரலும் 5 வருடம் ஆட்சி செய்கின்றார்கள். அப்போ தான் பல்வேறு திட்டங்களை இவர்கள் வந்து தீட்டுகிறார்கள். அப்போ வந்து ஷரியத்லாவை வந்து மிகவும் கடுமையாக அப்பொழுது அமல்படுத்தினார்கள். அந்த 5 வருஷ பீரியடில் மியூசிக் கிடையாது, பெண்கள் வெளியே போகக்கூடாது, அந்த புர்கான்னு சொல்லுவாங்களே அதை வந்து அங்கேயே வந்து முழுவதுமாக பெண்கள் அணிய வேண்டும், சினிமா மியூசிக் எதுவுமே இருக்கக்கூடாது, பெண்கள் வெளியே போகணுன்னா ஒரு ஆண் கூட போனால் தான் பெண் வெளியே போக முடியும். இப்படி பல்வேறு ரூல்ஸ், அதாவது அவர்கள் பல்வேறு விதிகளை ஷரியத்லா படி அவர்கள் தீர்மானித்து நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த ஷரியத்லா இல்லாமல் பாக்தூன்வாலா கோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஸ்லாமிக் ட்ரைப் அவர்களுக்கு ஒரு சில ரூல்ஸ், விதிகள் வைத்திருக்கிறார்கள். ஒரு சில விதிகள் நான் சொல்கிறேன் எப்படின்னா, வருகின்ற விருந்தினர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு எதிரி வந்து உங்களிடம் சரண் அடைந்து விட்டால் அவரை வரவேற்று உபசரித்து வைத்திருக்க வேண்டும், அவருக்கு எந்தவித கெடுதலும் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல பல அம்சங்கள்லாம் அவங்க வந்து வச்சுருந்தாங்க. இப்போது இந்த பத்தான்ஸ் இவங்க யார் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே இஸ்லாத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் இவர்கள் வந்து தியோபந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிரிவு, அந்த சுன்னத் இஸ்லாமில் இருக்கிற ஒரு பிரிவு. அந்த பிரிவை சார்ந்தவர்கள் தான் இந்த பத்தான்ஸ். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பல்வேறு பிரிவுகள், தியோபந்தீஸ், வஹாபிஸ், சலாபிஸ், ஷியாஸ், இப்படி பல்வேறு பிரிவுகள் இஸ்லாத்தில் இருக்குது. எப்படி நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து இந்துயிசம்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஷைவைட், வைஷ்ணவைட் இப்படிலாம் இருக்கிறார்கள். இப்போ வந்து ஜெயின் மதத்தை சார்ந்தவர்கள், அதே மாதிரி புத்திஸ்ட் மதத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லாமே வந்து இந்துக்கள் என்று அழைக்கப்படுவார்கள். அது மாதிரி இஸ்லாத்திலும் பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. உலகத்தில் இருக்கிற 80% இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாருமே வந்து சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள், அந்த பிரிவை சார்ந்தவர்கள். ஒரு 20% தான் இந்த ஷியா மற்றும் பல்வேறு சிறிய சிறிய பிரிவுகளை கொண்டவர்கள். இதில் எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இவங்களை வந்து சுன்னத் ஜமாத், ஷியா அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு. இந்த சுன்னத் அந்த பிரிவை சார்ந்தவர்கள் ப்ரொஃபட் முகமது அவர்கள்தான் ஃபர்ஸ்ட் கேலிஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஷியா பிரிவை பொறுத்தளவில் ப்ரொஃபட் முகமது அவர்களுடைய மருமகன் அலி அவர்தான் அப்படின்னு சொல்லி அந்த பிரிவினர் சொல்றாங்க. இதுதான் அவர்களிடம் உள்ள வேறுபாடு. இப்படி இந்த பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் ஆப்கானிஸ்தானை பொறுத்தளவில் பத்தான்ஸ் ஆர் பக்தூன்ஸ் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த பிரிவினர் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அவங்க வந்து 2021 அமெரிக்க படைகள் வந்து ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறிய பின்பு உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அந்த வெளியேறுகின்ற சமயத்தில் எவ்வளவு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டது. வெடிகுண்டு வெடித்து அதில் அமெரிக்கன் மெரைன்ஸ் நிறைய பேர் செத்து போனாங்க, பொதுமக்கள் இறந்து போனார்கள். ஜோ பைடன் இருந்தப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய அமெரிக்காவினுடைய வெளியூர் நாட்டு கொள்கை, இதற்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக கருதப்பட்டது. Donald Trump அவர்கள் முதல்ல பிரசிடென்ட்டாக இருந்தப்ப ஆப்கானிஸ்தானத்திலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேற வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை அவர் தான் வந்து கொண்டு வந்தார். ஜோ பைடன் வந்த பின்னாடி அவங்க வந்து வெளியேறினார்கள். அப்பொழுது குழப்பம் ஏற்பட்டது. அப்படி வெளியேறிய ஒரு சில நாட்களுக்குள்ளேயே தலிபன்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினார்கள். 2006க்கு பின்பு 15 வருடங்களுக்கு பின்பு 2021 தலிபன்கள் மீண்டும் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றி மீண்டும் அவர்கள் ஒரு கடுமையான விதிமுறைகளையும் நெறிமுறைகளையும் கொண்டு வந்தார்கள். அது வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணினாங்க, அதை விமர்சித்தார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தலிபன்கள் தங்களுடைய கொள்கைகளை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு வருகின்றார்கள். முதல்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, அதாவது வந்து பெண்கள் வெளியே போகக்கூடாது, ஸ்கூலில் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போது நிறைய மதராசாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரிலிஜியஸ் ஸ்கூல், இஸ்லாத்தை சார்ந்த அந்த பள்ளி, அதை அதிக அளவில் இப்பொழுது தலிபான்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். இதன் மூலமாக அனைத்து பிரிவை சார்ந்தவர்களும் கல்வி கற்க வேண்டும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த உலக நாடுகளே வியக்கும் வண்ணம் ஒரு மிகப்பெரிய கெனால், அதாவது ஒரு பெரிய ஒரு நீர் ஓடையை குஸ்தோபா கெனால் அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 285 கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இந்த குஷ்தோபா கெனால் வந்து அமுதாரியா அப்படிங்கிற ஒரு நதியின் நீரை இதற்கு பயன்படுத்துகிறார்கள். இந்த அமுதாரியா ரிவர் வந்து ஒரு மிகப்பெரிய நதி. இந்த கெனால் மூலமாக கிட்டத்தட்ட 10 லட்சம் ஏக்கர் நிலம் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் இந்த கெனால் வந்துச்சுன்னா. இப்படி அமைதியான முறையில் தாலிபான்கள் இப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே அவங்க வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவ்ஸ், ட்ரெடிஷ்னல், ரொம்ப தீவிரமான ஷரியத் கொள்கைகளை அமல்படுத்துகிறாருன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க வந்து அப்படியே சைலண்டாக, குவைட்டாக, அமைதியாக இப்பொழுது பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு மற்ற நாடுகளுக்கெல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்படி இவர்கள் கிட்டத்தட்ட $1 பில்லியன் செலவு செய்து இந்த நீரோடையை அமைக்கப் போகின்றார்கள். இதனால வந்து பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கு அதிர்ச்சி. குறிப்பிடும்படியாக பாகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் இவர்களெல்லாம் அச்சப்படுகிறார்கள். இந்த நதியிலிருந்து இந்த நீரை எடுத்து போகிறப்போ நிச்சயமாக அவங்களுக்கு பாதிக்கப்படுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அச்சம். ஏற்கனவே ஒரு திட்டம் வந்து துர்க்மெனிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா டப்பி இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு பொருளாதார காரிடார், எக்கனாமிக் காரிடாரை உருவாக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சைனா வந்து கல்ஃப் கண்ட்ரீஸ் மற்றும் யூரோப் நாடுகளை வந்து ஆப்கானிஸ்தான் வழியாக ஒரு காரிடார் அமைத்து அதை தொடர்பு கொள்வதற்கும் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஹெல்த் ப்ராஜெக்ட், அப்புறம் ஆப்கானிஸ்தான் பிஸ்னஸ்மேனே வந்து மின்சார உற்பத்தி 10,000 மெகாவாட்ஸ் மின்சாரம் தயாரிப்பதற்கான திட்டத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சோலார், விண்ட், ஹைடல் பவர் இதன் மூலமாக மின்சாரம் தயாரிப்பதற்கும் தலிபான்கள் இப்பொழுது முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். போகிற போக்க நம்ம பார்த்தோம்னா அவர்கள் ஒரு டெவலப்டு நேஷன், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ந்த நாடுகளில் ஒன்றாக உருவாகும் என்று நம்புகின்றார்கள். அவ்வளவு தூரம் அவங்க வந்து திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இல்லாமல் ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரை copper mines, minerals, rare earth minerals இதெல்லாமே அதிக அளவில் இருக்குது. இதெல்லாம் வந்து லித்தியம் பேட்டரி வந்து பயன்படுத்துவதற்கு, செமி கண்டக்டர்ஸ் இதையெல்லாம் தயாரிப்பதற்கான மினரல்ஸ், தாதுக்கள் வந்து ஆப்கானிஸ்தானில் பெருமளவில் இருக்கின்றது. அதை எடுப்பதற்கு இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று தலிபான்கள் வந்து அமைதியான முறையில் கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் தொலைவிற்கு ரயில் பாதைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பாகிஸ்தான், ஈரான், ஈரோப் இதை ஒரு இணைப்பு பாலமாக இந்த ரயில்வே லைனையும் அவர்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வந்து நிறைய ஹெல்த் செக்டார்ஸ், அதாவது வந்து அவர்களுடைய உடல் நலத்தை பேணுவதற்கு மருத்துவமனைகளையும் அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான நிதிகள் கிடையாது. அப்படி நிதி பற்றாக்குறை இருந்தாலும் அவர்கள் இது போன்ற பல்வேறு நலத்திட்டங்களில் தங்களுடைய முயற்சியை மேற்கொண்டு மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று கேஸ் பைப்லைன் அதையும் அவர்கள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது வந்து நேச்சுரல் கேஸ் உள்ள ஒரு வளமையான பகுதி ஆப்கானிஸ்தான். அது வந்து ஒரு மலைப்பாங்கான ஒரு பகுதியாக இருந்தாலும் அதில் நிறைய நேச்சுரல் கேஸ் இருக்கின்றது. இதை மற்ற நாடுகளுக்கு இணைத்து ஏற்றுமதி செய்வதற்காக திட்டங்களையும் தயாரித்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகவும் ஆபத்தான அந்த டனல் ஆப்கானிஸ்தான் தான் இருக்குது. நீங்கள் ஹிந்து குஷ் மலையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆப்கானிஸ்தானிலே இந்து குஷ் மலை அப்படின்னு தான் பேர். அந்த இந்து குஷ் மலையை குடைந்து சலாங் டனல் அப்படின்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 2.7 கிலோமீட்டர் நீளம் உள்ள அந்த சலாங் டனல் உலகத்திலேயே உள்ள ஒரு மிகப்பெரிய டனல். அதே மாதிரி ஆபத்தான டனல். இந்த சலாங் டனலை வந்து ஏற்படுத்தியவர்கள் யாருன்னா, ஆப்கானிஸ்தானை வந்து ரஷ்யா ஆக்கிரமித்து கொண்டிருந்த பொழுது அவர்கள்தான் இந்த டனலை உருவாக்கினார்கள். அப்போ வந்து வெறும் 8000 வெஹிக்கிள் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்பொழுது அந்த சலாங் டனலில் கிட்டத்தட்ட 20,000 வாகனங்கள் செல்லும் வகையில் இந்த தலிபன் அரசாங்கம் அந்த டனலை பெரிதுபடுத்தி அங்கே வந்து பாய்சனஸ் கேஸ், கார்பன் மோனாக்சைடு இதெல்லாம் வந்து பயணிகளை பாதிக்கின்ற ஒரு நிலைமை இருந்துச்சு. அதையெல்லாம் சரிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மாதிரி 300 பாலங்களை ஏற்படுத்திட்டு இருக்கிறார்கள், 300 பிரிட்ஜஸ். இதன் மூலமாக வாகன போக்குவரத்து மற்றும் பொருளாதாரத்திற்கு இந்த டிரான்ஸ்போர்ட் செய்வதற்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் கிட்டத்தட்ட 300 பாலங்களை தாலிபன்ஸ் அமைத்திருக்கின்றார்கள். இப்படி ஒரு பொருளாதார ரீதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான நாடாக உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த சமயத்துல தான் Donald Trump அவர்கள் பக்ராம் அப்படிங்கிற ஒரு ஏர்பேஸ் ஒன்று இருக்கு, விமான தளம். அந்த தளத்துல தான் முதல்ல அமெரிக்கா அங்க இருந்தப்ப வைத்திருந்தார்கள். அந்த தளத்தை அமைத்தவர்களே அமெரிக்கன்ஸ் தான். அந்த தளத்திலிருந்து தான் அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்பொழுது மீண்டும் Donald Trump அவர்கள் அந்த பக்ராம் தளத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போன வாரம் சொல்லியிருக்காரு. அதுக்கு முந்தா நாள் வந்து தலிபான்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை நாங்கள் தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு உடனே Donald Trump அவர்கள் சொல்லியிருக்காரு, அதை எங்களுக்கு தராவிடில் நீங்கள் மிகப்பெரிய விளைவை சந்திப்பீர்கள் அப்படின்னு சொல்லி Donald Trump அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் இந்த பக்ராம் விமான தளத்தை Donald Trump அவர்கள் கேட்கிறார்கள்னா, இந்த பக்ராம் ஏர்பேஸிலிருந்து சைனா வைத்திருக்கின்ற நியூக்ளியர் ஆர்ம்ஸ் மற்றும் இந்த அணு ஆயுதங்கள் தயாரிக்கின்ற இடத்திற்கு ஒரு மணி நேரத்தில் ரீச் ஆயிடலாம். அமெரிக்காவிலிருந்து ஒரு ஏவுகணையை வந்து விடுவதற்கு பதிலாக ஒரு சண்டை வந்ததுன்னா இந்த Bagram Airbase இருந்துச்சுன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் லொக்கேட்டட் ஒரு விமான தளமாக அமைந்துவிடும். அப்படிங்கிறதுனால தான் Donald Trump அவர்கள் இதை கேட்கின்றார்கள். அவரே வந்து தன்னுடைய ட்ரூத் சோஷியல் மீடியாவில் இதை எழுதியிருக்கார். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஆப்கானிஸ்தான் அமைதியாக பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது. ஷரியத்லாவை தீவிரமாக கடைபிடித்து அதை அமல்படுத்தி செய்கின்ற ஒரு தருணத்தில் வளர்ச்சி திட்டங்களிலும் அவர்கள் கவனத்தை செலுத்துகின்றார்கள். அவர்களே அந்த மாதிரி ஒரு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மாநிலத்திலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை மென்மேலும் மேம்படுத்த முடியும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, இப்பொழுது ஒரு சில சாலைகள்லாம் வந்து மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது. இதையெல்லாம் சீர்படுத்த முடியும். ஆப்கானிஸ்தானே பண்ணுறப்போ நம்மை போன்ற வளர்ச்சியுற்ற மாநிலங்கள் ஏன் அந்த உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தக்கூடாது, உள்கட்டமைப்புகளை வலுப்படுத்தக்கூடாது? அன்றாடம் நாம் பார்ப்போம் எவ்வளவு நடைமுறை சிக்கல்கள் இதெல்லாம் வந்து தீர்க்கப்பட வேண்டும். இதற்கு ஆப்கான்ஸ் ஒரு முன்னுதாரணமாக திகழ்கின்றார்கள். ஆப்கான் ஒரு மிகப்பெரிய நாடாக உருவாகட்டும், அமைதி மலரட்டும், அதுவே நம்முடைய விருப்பம்.